அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் விஜய், புதுக்கோட்டை மாவட்டம் தெத்துவாசல்பட்டி கிராமம். நம்ம கடந்த ஏழு வருடங்களாக இயற்கை வழி வேளாண்மை பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம உணவு உற்பத்தி பண்ணக்கூடிய நிலத்திற்கு தாயகம் அப்படின்னு பெயரிட்டு அந்த வகையில் ஒரு நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட மரபு காய்கறி விதைகளை பயிரிட்டு தமிழகம் முழுவதும் பரவலாக்கம் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இங்கே நம்ம பழனியில் ஸ்டார் மஹாலில் நடக்கக்கூடிய உழவு விவசாய கண்காட்சியில் அரங்கு அமைச்சிருக்கிறோம். இந்த அரங்கில் நூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட மரபு காய்கறி ரகங்களை காட்சிப்படுத்தி விற்பனைப்படுத்திட்டு இருக்கிறோம். இப்போ இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறது ஒரு முக்கியமான காய்கறி ரகம். இந்த காய்கறியுடைய பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிகப்பு நீல பொறியல் தட்டை. இந்த சிகப்பு நீல பொறியல் தட்டை அப்படிங்கிறது தென்னிந்தியாவில் ரொம்ப முக்கியமான காய்கறி ரகம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிக அளவில் பயிரிடப்படுது. கேரளா ரொம்ப முக்கியமாக பயிரிடுறாங்க. இதை வந்து ஆங்கிலத்தில் ரெட் லாங் லாபியான்னு சொல்லுவாங்க, ரெட் லாங் பீன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ரெட் லாங் கவுப்பேன்னு சொல்லுவாங்க. தமிழில் பார்த்தீங்கன்னா பொறியல் தட்டை, சிவப்பு காராமணி, காராமணி, சிவப்பு நீல காராமணி, இந்த மாதிரி பல பெயர்களிட்டு அழைப்பாங்க. இந்த காராமணியோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னா கடுமையான வறட்சி தாங்கி வளரக்கூடிய தாவரம். நீங்கள் இந்த விதையை கொண்டு போய் நட்டு பராமரித்து பாதுகாக்கணுங்கிற அவசியம்லாம் கூட தேவை கிடையாது. தூக்கி போட்டீங்க அப்படின்னா போதும், தானாக முளைச்சி கரெக்டாக ரெண்டுலேருந்து மூணு நாளில் முளைச்சிரும். முளைச்சி வந்து முப்பதுலேருந்து முப்பத்தி அஞ்சு நாட்களில் பூக்கள் எடுக்கக்கூடியது. அறுபது நாட்களுக்கு மேலே உங்களுக்கு அதிகமான காய்களை கொடுக்க தொடங்கிரும். நூற்றி இருபது நாட்கள் வரைக்கும் சிறப்பான உற்பத்தி எடுக்க முடியும். சின்னதாக உங்கள்கிட்ட ஒரு வேலியோ அல்லது ஏதோ ஒரு தலை கொத்து, ஆட்டுக்கெல்லாம் தலை சாப்பிட்டு போனோம் இல்லைங்களா, அந்த குச்சிகளை நட்டு வச்சு ஏற்றி வச்சோம் அப்படின்னா கூட அதில் கூட ரொம்ப ஏறி போகும். அதிகமாக ஊட்டச்சத்து நிறைஞ்சது, நார்ச்சத்து நிறைஞ்சது. முக்கியமாக சிகப்பாக இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் எல்லாமே உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொல்லுவோம். அந்த வகையில் இது எல்லாருமே பயிரிட முடியும். விவசாயம் மட்டும்தான் பண்ண முடியுமானா வீட்டில் கூட நம்ம எளிமையாக மாடி தோட்டம், வீட்டு தோட்டத்தில் கூட இந்த காய்கறி விதைகளை நம்ம பயிர் செஞ்சுக்க முடியும். இது இந்தியாவில் அனைத்து காலகட்டத்திலையும் வளரக்கூடிய சூழலை சூழலுக்கு அடிப்படையாக உள்ளது. எல்லா சூழ்நிலையுமேலே வளரும். ஆனால் இதோடைய நீளம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை அடியிலிருந்து ரெண்டரை அடி மூணு அடி நீளம் கூட வளரும். இந்த நம்ம கரெக்டாக ஆடியிலிருந்து டிசம்பர் வரைக்கும், தை மாதம் வரைக்கும் நடவு செய்கிறோம் அப்படின்னா நல்ல ஒரு நீளம் கிடைக்கும் இந்த காய். கிட்டத்தட்ட நம்ம தோட்டத்தில், நம்ம தாயகம் மரபு வேளாண்மை நிலத்தில் ரெண்டு அடி ரெண்டரை அடி நீளத்துக்கு இந்த காய் வளர்ந்துட்டு இருக்குது. அதிகமாக நீங்கள் விதையை உற்பத்தி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கார்த்திகை மாதத்தில் பயிரிடுறதுக்கு இது ரொம்ப ஏற்ற பயிர். இதோடைய எந்த அளவுக்கு இதில் நன்மைகள் இருக்கோ அந்த அளவுக்கு இது என்னன்னா நம்ம இந்த விதைகளை நீண்ட நாட்கள் பாதுகாக்க முடியாது. வண்டு, அந்த வண்டுங்கிறது ரொம்ப சீக்கிரமாக காராமணி விதைகளை பொதுவாக வண்டுகள் ரொம்ப எளிதாக தாக்கும். அதே வகையில் இந்த விதையும் ரொம்ப எளிமையாக வண்டுகள் தாக்கக்கூடியது. இந்த சிகப்பு நீல பொரியல் தட்டையை நம்ம எப்படியெல்லாம் உணவுல எடுத்துக்க முடியும் அப்படின்னா நம்ம ரொம்ப இயல்பாக டெய்லி சமைக்கிற மாதிரி சாம்பாரில் எடுத்துக்க முடியும். அதை தாண்டி சின்ன சின்னதாக பொடி பொடியாக நறுக்கி வெங்காயம் சேர்த்து நம்ம கூட்டு பொரியலாகவும் செஞ்சு இதை நம்ம உணவுல எடுத்துக்க முடியும். அதை தாண்டி ஒரு விவசாயியாக நம்ம அதிகமாக உற்பத்தி எடுக்க முடியும், இதில் லாபமாக எடுக்க முடியும் அப்படின்னா தாராளமாக பயிர் செய்யலாம். ஊடு பயிராக கூட நம்ம இதை பயிர் செய்ய முடியும். தென்னந்தோப்புகளில், வாழைத்தோப்புகளில் சின்னதாக இருக்கும் பயிர் செய்ய முடியும். உடுமலை பகுதியில் ரொம்ப அதிகமாக பயிர் செய்கிறாங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை நிலத்தடி நீரை ரொம்ப அதிகமாக எடுக்காமல் விவசாயம் பண்ண முடியும் அப்படின்னா நீர் அதிகமாக தேவைப்படாத பயிர்களை பயிர் செய்கிறது தான் சிறந்ததாக இருக்கும். அந்த வகையில் நீர் அதிகம் இல்லாமல் நல்ல விளைச்சல், நல்ல உற்பத்தி கொடுக்கக்கூடிய முக்கியமான ரகம். இன்னைக்கு சந்தைப்படுத்துதலில் ரொம்ப எளிமையான வாய்ப்புகள் இருக்குது. அதிக மக்கள் இதை வாங்கி சமைச்சு சாப்பிட்றதுக்கான ஆர்வத்தோட காத்திருக்கிறாங்க. விவசாயம் பண்ணணும் அப்படின்னு விருப்பம் இருக்கிறவங்க கூட தாராளமாக இதை முதல்ல வேலி பயிராக பண்ணி பயிரிட்டு பார்க்கலாம். அதுக்கப்புறம் விவசாய பயிராகவும் இதை நம்ம முன்னே இதோடைய விதைகளை நீங்கள் பழனி அக்ரி எக்ஸ்போவில் கலந்துக்கிட்டாலும் வாங்கிக்க முடியும். அப்படி இல்லைன்னா ஆன்லைனில் கூட இந்த விதைகளை நம்மகிட்ட இருந்து எடுத்துக்க முடியும். உங்கள் பகுதியில் எங்கே கிடைச்சாலும் இதை நீங்கள் தாராளமாக பயிர் செய்யலாம். நன்றி.